அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு திருச்செந்தூர் சுப்பிரமணியர் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய ராசி என்ன என்பதையும் திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தையும் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பொதுவாகவே இறை வழிபாட்டுக்கும் நம்மளுடைய ராசி நட்சத்திரத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதில் எந்தெந்த ராசிக்காரங்க என்னென்ன கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறது, என்னென்ன அதனால் அவர்களுக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள் மூலமாக கணித்து சொல்லப்படுது. அந்த வகையில் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் எந்தெந்த ராசிக்காரங்க சென்று வழிபட்டால் அவர்களுக்கு யோகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு ஜோதிடங்கள் மூலமாக சொல்லப்படுது. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் சமீபத்தில் திருச்செந்தூர் போன அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பொதுவாக நம்ம எல்லா கோவிலுக்குமே போகலாம், எல்லா கோவிலுமே கடவுள் நமக்கு நல்லது தான் செய்வார் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இருந்தாலும் குறிப்பிட்டு இந்த ராசிக்காரங்க இந்த நட்சத்திரக்காரங்க குறிப்பிட்ட இந்த கோவிலுக்கு இந்த நாளில் போனாங்க அப்படின்னா நிச்சயமாக அது அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுக்கு யாரெல்லாம் போகலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலை அப்படிங்கிறது நமக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நிறைய பேர் இதை அணிந்து கொள்கிறாங்க. இந்த கருங்காலி மாலையை நீங்களும் வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். உங்களுக்கும் இந்த மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாலை வெள்ளியால் கோர்க்கப்பட்டும் வெவ்வேறு சைஸ்களில் எங்ககிட்டயே இந்த மாலை கிடைக்குது. உங்களுக்கு இந்த மாலை வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக ஒரு பணவரவு, மன அழுத்தம் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முருகப்பெருமானுடைய வழிபாட்டு தலங்கள் பல இருந்தாலும் கூட திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான ஏற்றங்களும் பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா எந்த தலத்தில் தான் இந்த தலத்தில் முருகப்பெருமானே குருவாக அமர்ந்து அருள்பாலிக்கிறாரு. நவகிரகங்களில் குரு பகவான் மட்டுமே முழு சுபகிரகம் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க தேவர்களுடைய குருவான குரு பகவான் ஆலோசனை வழங்கினார். அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இங்கு தனக்கு நிகரான அனைத்து மரியாதைகளும் குரு பகவானுக்கு உண்டு அப்படின்னு அருள்பாலித்தாராம். அவர் அருள் புரிந்ததோடு மட்டும் இல்லாமல் அவர் அங்கு குரு பகவானாகவே அமர்ந்து அனைவருக்கும் அருளாசி புரிந்து வராரு. இதுவே இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லலாம். இப்போவே பாதி பேருக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது நம்மளுடைய நமக்கு குருவினுடைய பார்வை இருக்கும்போது வாழ்க்கையில் அவங்க நல்ல மேலே வருவாங்க, நல்ல ஒரு நிலையை அடைவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் குரு பகவானே இங்கே அமர்ந்திருக்கிறார், முருகப்பெருமானே அவரை அங்கே அமர வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது நாம் போய் அந்த கோவிலில் வழிபடும்போது நிச்சயமாக அது நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் கடகம், மிதுனம், துலாம், விருட்சகம், கும்பம், மீனம் இந்த ஆறு ராசிக்காரங்களும் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமான முழுமையாக வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கை அவர்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாறிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக இந்த ராசிக்காரங்க நான் இப்போ தான் திருச்செந்தூர் போயிட்டு வந்தேன், எனக்கு ஆனால் கடனாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னலாம் யோசிக்கலாம். இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு சின்ன ஒரு மாற்றமாவது ஏற்பட்டிருக்கும். அதாவது கடகம், துலாம், விருட்சகம், கும்பம், மீனம், மிதுனம் இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கும் இதனால் வரைக்கும் நடக்காமல் இருந்த ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் குறிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையை நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றம் வரும்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்காரங்க இவர்களுடைய ஜென்ம நட்சத்திர நாள் அன்னைக்கு இந்த கோவிலுக்கு போனாங்க அப்படின்னா போதும், அதனுடைய பலன் அபரிவிதமானதாக இருக்குமா. அதாவது ஜென்ம நட்சத்திர நாள் அன்னைக்கு நாம் போகிறது மிகவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதில் ரெண்டு ராசிக்காரங்க இன்னும் சிறப்பு பலனை பெறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தனுசு மற்றும் மீனம். இந்த தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்கள் நீங்கள் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன் அப்படின்னு கேட்கும்போது இவர்களுடைய ஆதிக்கமான தெய்வமே குரு பகவான் தான். குருவினுடைய ஆதிக்கத்தை கொண்ட இந்த ராசிக்காரங்க குரு தலமான திருச்செந்தூர் சென்று வந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக நல்ல நிலையை அடையும் அப்படின்னு சொல்கிறதால தனுசு மற்றும் மீனராசிக்காரங்களாக இருக்கீங்க அப்படின்னா தற்போது மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது சிறப்பாக எல்லாம் சீர் செய்யப்பட்டு பக்தர்களுடைய எண்ணிக்கை அங்கு பழையபடி கூடிக்கொண்டிருக்கிறது. பக்தர்கள் தரிசனம் செய்து கொண்டு தான் இருக்காங்க. நீங்கள் ஒரு முறை இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும் என்றே சொல்லலாம். இங்கு மற்ற ராசிக்காரங்க போகக்கூடாதா அப்படின்னு இப்போ ஒரு கேள்வி வந்திருக்கலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் பொருந்தக்கூடிய ஆலயம்தான் திருச்செந்தூர் முருகன் கோவில். பொதுவாக எல்லா கோவிலுக்குமே பொருந்தக்கூடியது தான். ஆனாலும் இந்த குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க போகும்போது அதிகப்படியான பலன்களை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுவதால் இந்த ராசிக்காரங்களை நாம் தனிப்பட்டு சொல்கிறோம்.
திருச்செந்தூர் ஆலயத்தை பற்றி இந்த தகவல்களில் மிகவும் நம்பிக்கை கொண்ட ராசிக்காரங்க அதிகமான பலன்களை பெறாங்க அப்படின்னு சொல்கிறதால நீங்களும் உங்களால் முடிந்த வரைக்கும் இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லதொரு மாற்றமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் குறிப்பிட்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் எந்த கோவிலுக்கு சென்று வழிபடலாம் அப்படின்னு சொல்லும்போது மகரம், கும்பம் இந்த ராசிகளில் சனி ஆட்சி பெற்று அமர்ந்தாலும் கூட துலாம் ராசியில் உச்சமடையுது. நேர் எதிர் இருக்கக்கூடிய மேச ராசியில் நீச்சமடையுது. பதினேழு ராசிக்காரர்களும் ஏற்க வேண்டிய கோவில்கள் என்ன அப்படின்னு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது மேஷத்தில் பிறந்த ராசிக்காரர்களுக்கு சிங்கம் போல இருப்பாங்க என்றும் அவர்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்பட சொல்லக்கூடிய குழந்தைகளை பற்றி சொல்லும்போது ஐந்தாம் இடம் சிம்ம ராசிக்கு உரியது. அதற்கு அதிபதி சூரியன். எனவே உங்களை விட உங்களுடைய பிள்ளைகள் புத்தி கூர்மையாகவும் செல்வ வளம் பெற்றிருப்பவர்களாகவும் இருப்பாங்க. உங்களுடைய ராசிக்கு உகந்தவை மலைத்தலங்கள் அப்படின்னு சொல்கிறதால மேஷ ராசிக்காரர்கள் மலை இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அது மிக மிக சிறப்பானது. அதிலும் முருகன் அருளக்கூடிய மலைத்தலங்களை தரிசித்து வந்தாங்க அப்படின்னா சகல சௌபாகியங்களும் அவர்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் மேஷராசிக்காரர்களுக்கு பழனி திருத்தலம் தனித்தன்மை பெற்றிருக்கிறது என்று சொல்லலாம். மேலும் முருகப்பெருமான் வந்து தாகத்தோடு அமர்ந்த இடம் அப்படின்னும் பழனியை சொல்லுவாங்க. அங்கு அமர்ந்து அருள் புரியக்கூடிய இந்த அற்புத தலம் தான் பழனி. ஆகவே எப்போதுமே உங்களுடைய உள்ளத்தில் பழனி முருகனை நிறுத்தி கொண்டு பேசுவது மிக மிக சிறப்பானது. திருச்செந்தூர் முருகனை பற்றி மேலும் நம்ம பார்க்கும்போது மேஷராசிக்காரர்கள் இந்த தலத்துக்கு எப்போது சென்று வந்தாலும் ஒரு மாற்றமும் ஏற்படும் அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மகான்களினுடைய ஜீவ சமாதிகளை தரிசித்து வரலாம். அதாவது திருச்செந்தூரில் மூன்று மகான்கள் ஜீவ சமாதி ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அதே போல் திருச்செந்தூர் தலமும் ரொம்ப ரொம்ப அவர்களுக்கு சிறப்புன்னு சொல்லப்படுது. பரணி நட்சத்திரக்காரர்கள் அழகர் மலைக்கு சென்று கள்ளழகரை தரிசித்து வருவது நல்லது. கிருத்திகை முதல் பாதத்தில் பிறந்தவங்க நாகப்பட்டினம் திருவாரூர் பாதையில் இருக்கக்கூடிய சிக்கல் தலத்திற்கு சென்று சிங்காரவேலரை தரிசித்து வந்து வழிபட்டாங்க அப்படின்னா நன்மைகள் யாவும் கைகூடும். ரிஷபராசிக்காரர்கள் பிறந்த ரிஷபராசியில் பிறந்த உங்களை எதிர்த்து போரிடுவது ரொம்பவே கடினம் அப்படின்னு சொல்லலாம். உங்களை எதிர்க்கிறவங்க தான் தோற்று போவாங்க. எதிரிக்கு எப்போதுமே சவாலாகவே இருப்பீங்க. ஆனாலும் நீங்கள் இயல்பிலேயே சாதுவாகத்தான் இருப்பீங்க. ரிஷபம் அப்படின்னு சொல்லும்போது நந்திகே நந்திகேஸ்வரரை குறிக்கிறதால பிரதோஷ காலத்தில் நந்தி தேவருடைய இரண்டு கொம்புகளுக்கு இடையில ஈசனை தரிசித்து வழிபடுவது விசேஷம். இதனால் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் வளம் பெறும். நந்தி பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்த திருவையாறு திருத்தலத்துக்கு ஒரு முறை சென்று அருள்மிகு ஐயாரப்பரையும் அறம் வளர்த்த நாயகியையும் தரிசனம் செய்து வாங்க. கண்டிப்பாக வந்து வழிபட்டுட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் சகல இன்னல்களும் நீங்கும், இனியவை யாவும் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல துல்லியமாக நீதி வழங்குவதில் வல்லவர்கள் மிதுன ராசிக்காரங்க. நெருங்கிய ப நெருங்கி பழகிய நண்பர்களிடம் கூட உதவி கேட்க தயங்குவாங்க. அலுவலக வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு ஆர்வத்தோடு செய்வாங்க. பாராட்டு கிடைத்தாலும் மற்றவர்களை அனுசரித்து போக தெரியாது என்பதால் பதவி சலுகைகள் பெறுவதில் சிற்சில தடைகள் ஏற்படலாம். நீங்கள் சென்று தரிசித்து வர வேண்டிய இந்த திருத்தலங்களில் கண்டிப்பாக உங்களுக்கான வாழ்க்கையின் மாற்றம் காத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். நிச்சயமாக உங்களுக்கு மிக பெரும் நன்மைகள் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூர் கோவிலுக்கு எந்த ராசிக்காரங்க சென்று வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா மிகவும் நல்ல பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.